சில பேர் கட்சியில் ஏன் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கல, இவன் ஏன் மேலே நடவடிக்கை எடுக்கல, அவன் மேலே நடவடிக்கை எடுக்கலன்னு ஒன்றிய செயலாளர் அவனுக்கு கீழே இருக்கவங்களாம் இழுத்துட்டு வந்து என்கிட்ட வந்து நெருக்கடி கொடுப்பாங்க. இப்போ அவன் இப்போ தான் வந்திருக்கிறான், முதல் தலைமுறையை அரசியலுக்குள்ளே அடி எடுத்து வச்சிருக்கிறான், இப்படியும் அப்படி இருக்குதான் செய்வான், கற்றுக்குவான், போ, மன்னிச்சு அனுப்பு, வான் பண்ணி அனுப்பு, எச்சரித்து அனுப்பு. சும்மா எல்லாத்தையும் நடவடிக்கணும்னா நான் ஒரு ஆள் தனியால் தான் நிற்கணும். நான் உணர்ச்சியை உடனே கோபத்தை காட்டி யார் பார் நான் தலைவர், ஏன் கீழே தான் நீ அப்படின்னு நான் வந்து பொதுச் செயலாளரை நீக்கிறேன், துணை பொதுச் செயலாளரை நீக்கிறேன் அப்படின்னு எல்லாரையும் நீக்கிறதுக்கு நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது. யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலாம். ஒவ்வொருத்தர் மேலும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது. இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா இப்போவே நான் நடவடிக்கை எடுக்க முடியும். அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. ஆனால் எல்லாவற்றையும் நான் பொறுத்துக் கொள்கிறேன். இவ்வளவு பேரையும் சேர்த்து அழைச்சிட்டு போகிறேன், சேர்த்து அழைச்சிட்டு போகிறேன். ஒரு மீனவன் வலை விரித்து, பெரிய வலை விரித்து மீன் பிடிக்கிறான். அதில் உள்ள நண்டு, சின்ன சின்ன உயிரினங்கள் கூட சேர்ந்து தான் வருது. ஆனால் அவன் வந்து அதை டார்கெட் பண்ணுறதில்ல, பெரிய வகையான மீன்கள் கிடைக்கும் தான் டார்கெட் பண்ணுறான். பட் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வரான். அந்த வலையில் வந்து எல்லாம் வந்தால் எல்லாம் அது வந்து பயன்படுங்கிறது வேறு. அப்படி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ண முடியாது. அங்கேயே அவ்வளவையும் ஃபில்டர் பண்ணுறது மாதிரி வலை இருக்குது, சின்ன சின்ன மீன்கள் போகிறது, அதுலேயும் சிக்கிற, அதையும் தாண்டி சிக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ அரசியல் வாழ்க்கையில் ஒன்றிய செயலாளர்கள் தப்பு பண்ணுறாங்களா? தப்பு பண்ணுறாங்க. ஏன் தப்பு பண்ணுறாங்க? என்ன இன்டென்ஷனோட பண்ணுறாங்களா? இன்டென்ஷன் கிடையாது யாருக்கும், அப்படி கிரிமினல் இன்டென்ஷனும் கிடையாது. அது அந்த மாதிரி செய்கிறவன் இருக்கிறான். அதாவது இந்த தலைமையை பயன்படுத்துறது, கட்சியை பயன்படுத்துறது, அது இந்த அதிகாரத்தை பயன்படுத்துறது, அதன் மூலமாக தப்பு செய்யறதுக்குன்னு சில பேர் வரான். அது ரொம்ப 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 நெக்லிஜிபிள் பர்சன்டேஜ் தான். 1%, 1.5%, 2% தான் இருப்பான். செய்ய தெரியாமல் செஞ்சு ஈகோவில் சண்டை போட்டுக்கிறது, பேச தெரியாமல் பேசுறது, என்னை சீண்டிட்டியா நான் பார் யார் அப்படின்னு காட்டுறது. இது கொள்கை அடிப்படையில் வர்ற சண்டை இல்லை. இப்போ இந்த இடங்களில் கோபத்தை நாம் எப்படி செலவிடுவது என்பது முக்கியமானது. இது நான் வந்து கோபி நயினாருக்காக பேசலை, அவர் அதை புரிஞ்சுக்குவார். அவர் வந்து முதிர்ச்சியானவர், அவர் முதிர்ச்சியானவர். உணர்ச்சி எப்போது கட்டுக்குள் இருக்கும் என்றால் முதிர்ச்சி அடைகிற போதுதான்.
உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிற வலிமை வந்துவிட்டால் முதிர்ச்சி அடைந்து விட்டோம் என்று பொருள். அந்த முதிர்ச்சி தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம எளியவர்கள் மீது கோபத்தை காட்டக்கூடாது, உதிரிகள் மீது கோபத்தை காட்டக்கூடாது. இந்த கட்டமைப்பு வலிமையாக இருப்பதற்கு இன்னொரு கட்டமைப்பு காரணமாக இருக்கிறது அல்லவா? இந்த கருத்தியலுக்கு எதிரான இன்னொரு கருத்தியல் இருக்கிறது அல்லவா? அதை எதிர்த்து போரிடுவதற்கு நமக்கு மிகப்பெரிய பலம் தேவை. அதனால்தான் அமைப்பாய் திரள்வோம்னு 20-25 வருஷத்துக்கு பிறகு எனக்கு ஏற்பட்ட அந்த உந்துதலால் நான் எழுத ஆரம்பித்தேன். நான் ஒரு எழுத்தாளர் கிடையாது. கட்சியில் இருக்கிறவங்களுக்கு எதையாவது சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அதை நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் தூரம் எழுதினேன், என் கழுத்து வலி வந்துச்சு. அதனால் அப்படி நிறுத்தினேன், அப்படியே நின்று போச்சு. அதை கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. ஒரு 50 கட்டுரை என்ன தான் எழுதினேன். அந்த மாதிரி 500 கட்டுரைகள் எழுத முடியும் என்னால். அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இவை அனைத்தையும் நான் களத்தில் உள்வாங்கியவை. எதுவுமே நான் புத்தகத்தை படித்து அதிலிருந்து சில கருத்துக்களை புரிந்து கொண்டு மேற்கோள் காட்டி நான் எழுதவில்லை. என்னுடைய எழுத்துக்களில் எங்கேயுமே மேற்கோள்களே இருக்காது. பாரதி சொன்னார், அம்பேத்கர் சொன்னார், பெரியார் சொன்னார் அப்படின்னு ஒரு இடத்த கூட நான் மேடையிலும் பேசினதில்லை, எழுதுனதும் கிடையாது. நான் களத்தில் சந்தித்தவற்றை அப்படியே பதிவு செய்திருக்கிறேன். என்ன உணர்ந்தேனோ அந்த உணர்வுகளை அப்படியே பதிவு செய்திருக்கிறேன். உடனிருக்கிற தோழர்களின் எதிர்வினைகள் என்ன என்பதை புரிந்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த அடிப்படையில் எழுதியிருக்கிறேன். அதனுடைய பொருள் என்னென்றால், இதை என்னுடைய புத்தகத்தை பற்றி இங்கே அறிமுகம் செய்யணுங்கிறதுக்காக சொல்லலை. இந்த அமைப்பாய் திரள்வோம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக நான் பார்க்கிறேன். ஒரே நேரத்தில் வந்து 7-8 இடத்துல நிகழ்ச்சி போட்டுருவாங்க. காலையில் 10 மணிக்கு இவனும் கல்யாணம், காலையில் 10 மணிக்கு அவனும் கல்யாணம், காலையில் 10 மணிக்கு இன்னொருத்தன் வீட்டில் காதணி விழா. ஒரே நேரத்தில் இது 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும், அது 20 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும், இன்னொருத்தன் 40 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும். இவன் எல்லாம் ஒரே நேரத்தில் 10 மணிக்கு வரணும்பா. நான் ஒருத்தனுக்கு தான் தேதி கொடுத்துருப்பேன். ஆனால் 35-40 நிகழ்ச்சி எல்லாம் ஒரே நேரத்தில் போட்டு காத்துக்கிட்டு இருப்பான். ஜனங்களை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு இருப்பான். இந்த வந்துருவார், இந்த வந்துருவார்னு. எப்படி மனுஷன் போக முடியும்? இன்றைக்கி அதான் பாருங்க, 6 மணிக்கு அங்கேயே நிகழ்ச்சி, 6 மணிக்கு இங்கேயே நிகழ்ச்சி. நான் எப்படி ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணி தான் இன்னொன்று வர முடியும்? நாளைக்கு வெளிச்சம் கலைக்குழு சார்பிலையும் நிகழ்ச்சி இருக்குது, இன்னொரு மாநாடு இருக்குது. அது எல்லாமே 5 மணி 6 மணிக்கு. இங்கேயாவது சென்னைக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். சில நேரங்களில் திருவனந்தபுரத்துலையும் கொடுத்துருப்பாங்க, அப்படியே கன்னியாகுமரியிலும் கொடுத்துருப்பாங்க ஒரே நேரத்தில் தேதி. இவையெல்லாம் ஏன் நிகழ்கிறது என்றால், நாம் எல்லாம் ஒரே அமைப்புக்குள் இணங்கி கலந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு ஒரு செயல் திட்டத்தை வரையறுப்பதற்கு கூட இன்னும் பக்குவப்படாமல் இருக்கிறோம்.
அமைப்பாய் திரளாமல் எந்த ஆதிக்கத்தையும் வீழ்த்த முடியாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அமைப்பாய் திரள்வது என்றால் இதுதான் அடிப்படை. சரி, விழுப்புரம் மாவட்டத்துக்கு திருமாவளவன் ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றார் அப்படின்னா அந்த நிகழ்ச்சிக்கு வர்றது முன்னாடி எவ்வளவு தூரத்திலிருந்து பயணப்பட்டு வரார், அது எவ்வளவு தூரம், அதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கும், ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சியில் எத்தனை, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் எங்கே போகிறார், இரவு எங்கே தங்குகிறார், இதை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் காலதாமத இடைவெளி இருந்தால் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அதை ஒருமுகப்படுத்தணும். இதை ஒருமுகப்படுத்துவது எப்படி முடியும்? ஒழுங்குபடுத்துவது எப்படி முடியும்? ஒரு அமைப்பாய் நாம் திரளுகிற போதுதான். அமைப்பாய் திரளவில்லை என்றால் எங்கள் ஊருக்கு வராரா அங்கேருந்து பக்கம்தான் இங்கே வாங்க, இந்த ஊருக்கு போகிறாரா இங்கேருந்து பக்கம்தான் இன்னொரு 10 கிலோமீட்டர் வாங்க, அங்கே போகிறா அது மெயின் நிகழ்ச்சி போயிடும். எந்த நிகழ்ச்சிக்கு போகணுமோ அதை விட்டுருவாங்க. இது ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். கொள்கை எதிரிகளை எதிர்கொள்ளுகிற போதும் கூட நாம் இப்படி அங்கும் இங்கும் சண்டை போட்டு கொண்டிருக்கக்கூடாது. ஏன் திராவிடர் கழகத்தோடு நாம் நட்பு பாராட்டுறோம்? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம்? ஏன் இடதுசாரிகளோடு நாம் உறவாடுகிறோம்? இவர்களோடெல்லாம் நமக்கு முரண்பாடுகள் இல்லையா? இந்த ஆட்சியின் மீது நமக்கு விமர்சனங்கள் இல்லையா? அரசின் மீது நமக்கு குறைகள் இல்லையா? குறைபாடுகள் இல்லையா? அவர்களோடு நாம் தொடர்ந்து நட்புறவு பாராட்டுகிறோம் என்றால் சமரசமாகிவிட்டோம் என்று பொருளா? சமரசத்திற்கும் நட்பின் அடிப்படையிலான நெகிழ்வுத்தன்மைக்கும் வேறுபாடு இல்லையா? உண்மையான பொது எதிரியை வீழ்த்துவதற்காக அதை நோக்கிய பயணத்தில் நட்பு சக்திகளோடு இணங்கி இயங்க வேண்டும் என்பது ஒரு தேவை இல்லையா? இதை புரிந்து கொள்வதுதான் அரசியல். இதை புரிந்து கொள்வதுதான் அரசியல். திராவிட இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விமர்சனங்கள் இல்லையா என்ற கேள்வி எழலாம். என்னுடைய தொடக்க கால உரைகள் இருந்தால் எடுத்து பாருங்கள். தொடக்க காலங்களில் நான் பேசிய பேச்சுகள் கிடைத்தால் எடுத்து கேட்டு பாருங்கள். இன்றைக்கு பேசுறவன் எவனும் என் மாதிரி பேசியிருக்க முடியாது. அரசியல் ஆதாயத்திற்காக இன்றைக்கு அவன் வாயை விட்டுக்கிட்டு இருக்கிறான். நான் கருத்தியல் அடிப்படையிலே விமர்சனம் செய்திருக்கிறேன், முரண்பட்டு இருக்கிறேன். பனகல் பூங்கா அருகே நான் ஒரு உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் பேசியதை கேட்டுவிட்டு கலைஞர் முரசொலியிலே என்னை புதிய மகாத்மா என்ற பெயரிலே விமர்சித்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். நான் உண்ணாவிரத போராட்டத்தில் நான் அரசை விமர்சித்து பேசுகிறேன். அதனால் அவர் ஆத்திரப்பட்டு என்னை விமர்சித்து ஒரு பதிவு போட்டிருந்தார் முரசொலியிலே.
விமர்சிக்காமல் இல்லை. இன்றைக்கும் இந்த விமர்சனங்கள் இருக்கின்றன. காங்கிரசோடு நமக்கு முரண்பாடு இல்லையா? காங்கிரசின் மீது நமக்கு விமர்சனங்கள் இல்லையா? ஏன் அகில இந்திய அளவிலே காங்கிரசோடு இன்றைக்கு கைகோர்த்து நிற்க வேண்டிய தேவை எழுந்துள்ளது? அப்படி காங்கிரசோடு கைகோர்த்து விட்டோம் என்றால் சமரசமாகி விட்டோம் என்று பொருளா? காங்கிரஸ் மீது நமக்கு இருந்த விமர்சனங்கள் எல்லாம் நீர்த்து போய்விட்டன என்று பொருளா? இல்லை. தேசிய அளவில் இன்றைக்கு அனைத்து மக்களுக்குமான ஒரு பொது பகை கோலோச்சுகிறது. அவற்றை அந்த பகையை அம்பலப்படுத்த வேண்டியதும் அந்த பகையை வீழ்த்த வேண்டியதும் முதன்மை முரண்பாடாக வந்து நிற்கிறது. எண்ணற்ற முரண்பாடுகள் இருக்கலாம், அதில் எது பிரைமரி, எது முதன்மை முரண்பாடு, அதை முன்னிறுத்துவதில் தான் பிரச்சனைகள், நமக்கிடையிலே முரண்பாடுகள். திராவிடர் கழகத்தில் எவனோ ஒருத்தன் சமூக வலைத்தளத்தில் எழுதுறான்னா அதுக்காக ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் கொடுத்த விருதை திரும்பி தரக்கூடாது. கோபி நயினார் அப்படி சொன்னதை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அது திராவிடர் கழகம் செய்திருக்கிற சிறப்பு. அது உங்களுடைய உழைப்புக்கு தந்திருக்கிற மரியாதை. அது அது வேற நேரத்தில் தரப்பட்ட ஒன்று, வேற பொருளில் தரப்பட்ட ஒன்று, வேறு பரிமாணத்தில் வழங்கப்பட்ட ஒன்று. எவனோ இன்னைக்கு எழுதுறாங்கிறதுக்காக அதுக்காகலாம் வந்து திமுகவில் இருக்கிறவன் நம்மளை விமர்சிக்காமல் இருக்கிறானா? இன்னைக்கு நான் இப்போ பேசிக்கிட்டே இருப்பேன், கீழே எவனா எழுதிட்டு இருப்பான், அவனே இவனே எழுதுவான். அது அவனுக்கு அவனுடைய பிறப்பு அடிப்படையில் அவனுக்கு ஊட்டப்பட்டிருக்கிற காழ்ப்பு அது. அவன் அந்த கட்சியில் இருக்கிறான்றதுனால உடனே நம்மளை ஆதரிப்பான்லாம் அர்த்தம் கிடையாது. திராவிட கழகத்தில் இருக்கிறவன் எல்லாமே ஆசிரியர் வீரமணி அவர்களைப் போல முதிர்ச்சியாக அணுகுவான் என்று எப்படி நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? அப்படி இருக்க முடியாது, வாய்ப்பில்லை. நம்ம கட்சியை சார்ந்த ஒரு போராளி என்பதால் இதையெல்லாம் வெளிப்படையாக பேசுகிறேன். கோபி அவர்கள் சொன்னதை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விருதினை திரும்ப தருவேன் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. எனது அருமை தோழர்களே, நான் சுருக்கமாக முடிக்கிறேன் என்று சொல்லி நெடுநேரம் எடுத்துக்கொண்டேன், பொறுத்தருள வேண்டும். இங்கே வந்திருக்கிற ஆளுமைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தளத்தில் சாதனை படைத்த மகத்தான ஆளுமைகள். சிறந்த கவிதை நூல், அதற்காக கவிஞர் யவனிகா ஸ்ரீராம். இதை யாழநாதி ஒரு ஆளாக முடிவு செய்யலை, அல்லது வெண்ணிலவன் போன்ற பொறுப்பாளர்கள் உட்கார்ந்து முடிவு செய்யலை. இதை முடிவு செய்வதற்கென்று ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பேனல், ஒரு குழு போடுறாங்க. அந்த குழுவில் இடம்பெறுகிறவர்கள் தான் இந்த விருது பெறும் சான்றோரை தேர்ந்தெடுக்கிறார்கள்.
ஏற்கனவே பல விருதுகளை பெற்ற ஆற்றலாளர்கள், வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு ஆளுமைகளிடம் விருதுகளை பெற்ற சான்றோர் பெருமக்கள். ஒவ்வொருவரை பற்றியும் தனித்தனியே நாம் பேசத் தொடங்கினால் மணிக்கணக்கிலே நீளும். தோழர் பெரிய ராமசாமி அவர்களோடு நான் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். விடுதலை சிறுத்தைகளை பற்றி அவர் எழுதிய கட்டுரைகளை பற்றியெல்லாம் எனக்கு நினைவுபடுத்தினார். அதையே தொகுத்து ஒரு நூலாக போடலாம் என்கிற அளவுக்கு அவர் நம்மை உற்று கவனித்து கொண்டிருக்கிறார், தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார், நம்மை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை எண்ணுகிற போது எனக்கு பல மடங்கு ஊக்கம் பெருகுகிறது. அறிவார்ந்த தளத்தில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிற இத்தகைய ஆளுமைகள் எல்லா வரம்புகளையும் கடந்து விடுதலை சிறுத்தைகளை அங்கீகரித்ததன் விளைவுதான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் கிடைத்திருக்கிறது. இது சாதாரணமான ஒரு சாதனை அல்ல, மிக இலகுவாக கிடைத்துவிட்ட ஒன்று அல்ல. 25 ஆண்டு காலத்தில் நாம் சந்தித்திருக்கிற சவால்களும் தாங்கி இருக்கிற வலிகளும் விவரிக்க முடியாதவை. எத்தனை எத்தனை அவமதிப்புகள், எத்தனை எத்தனை அவமானங்கள், சொல்லி மாள முடியாத அளவுக்கான அவதூறுகள், உடம்பெல்லாம் உள்ளமெல்லாம் ஆறாத காயங்கள், எல்லாவற்றையும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு இந்த இடத்தை வந்து நாம் அடைந்திருக்கிறோம். அண்மையில் ஒரு மூத்த தலைவர், தமிழக அரசியலில் 80 வயதுக்கு மேலானவர், என்னை பார்த்து பாராட்டுகிற போது சொன்னார், தம்பி உங்கள்கிட்ட எழுத்தாற்றல் இருக்கிறது, பேச்சாற்றல் இருக்கிறது, அந்த திறமையெல்லாம் ஒரு புறம் இருக்கிறது, எனக்கு அதுவெல்லாம் பெரிதாக தெரியவில்லை. இந்த எளிய மக்களை அமைப்பாக்கி 25 ஆண்டு காலம் எல்லா அவதூறுகளையும் தாங்கி சகித்து இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறீர்களே, இது சாதாரணமானதல்ல. உங்கள் பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் கிடைத்திருக்கிற விருது என்று சொன்னார். தனியே உட்கார்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருந்த போது கட்சியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தேவை. உணர்ச்சியை நாம் கையாள வேண்டும், உணர்ச்சி நம்மை ஆளக்கூடாது. அதான் உணர்ச்சி வயப்பட்டு விட்டான் என்றால் உணர்ச்சிக்கு ஆட்பட்டு விட்டான், உணர்ச்சியின் கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டான் என்று பொருள், உணர்ச்சியின் கைகளுக்குள் போய்விட்டான் என்று பொருள். ஒவ்வொருவருக்கும் உணர்ச்சி தேவை. ஆனால் எந்த நேரத்தில் அதை வெளிப்படுத்த வேண்டும், எவ்வளவு வெளிப்படுத்த வேண்டும், யாருக்கு எதிராக வெளிப்படுத்த வேண்டும், யாருக்கு ஆதரவாக வெளிப்படுத்த வேண்டும். அன்பை கூட மானாங்கனியா செலவு பண்ணக்கூடாது. மதுரை பாஷையில சொன்னா அன்பை வெளிப்படுத்தும் போது கூட ஒரு ஒழுங்குமுறை தேவைப்படுகிறது. அதற்கான காலம், பொருள், இடம் என்பது தேவைப்படுகிறது. நல்ல மருந்து ஒரு பாட்டில் நிறைய இருக்கு, 100 ml. அதை எப்படி நரம்புல கொண்டு போய் ஏற்றுறது? நரம்பு வழியாக தான் போடணும். அந்த பாட்டில் நிறைய 100 ml இருக்கிறத ஒரு சிரிஞ்சுக்குள்ளே கொண்டு வந்து 2 ml எடுக்கிறோம். ஒரு சின்ன அமைப்புக்குள்ளே அது வந்துடுது. பெரிய அமைப்புக்குள்ளே இருக்கிற மருந்து ஒரு சின்ன அமைப்புக்குள்ளே சிரிஞ்சுக்குள்ளே வந்துடுது. அந்த சிரிஞ்சுக்குள்ளே இருக்கிற 2 ml நரம்புக்குள்ளே போகணும்னா நீடில் வழியாக தான் போகணும். இந்த நீடில் வழியாக போகுது பாருங்க. ஒரு ஆர்டர், ஒரு ஒழுங்கு, ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒன்றை நோக்கி போகிற போது பாட்டில் இருக்கிற மாதிரி ஆவுன்னு கிடக்கக்கூடாது. அது பாட்டில் இருக்கிற மருந்து இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. லிபரலாக சிரிஞ்சுக்குள்ளே வர்ற மாதிரி வரணும். அப்போ ஒரு லிமிட்டடாக தான் வர முடியும். சிரிஞ்சுக்குள்ளே இருக்கிற அந்த மருந்து நீடில் வழியாக போகும்போது எவ்வளவு மயிரிழையில் போகிறது. அந்த மயிரிழையில் போனால்தான் நரம்புக்குள்ளே நுழைய முடியும். அதுதான் ஃபோக்கஸ். ஒரு குறிப்பான ஒரு இலக்கின் மீது ஒன்றை நிகழ்த்துகிற போது இப்படித்தான் ஒழுங்குபடுத்தி செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த ஒழுங்குதான் டிசிப்ளின் என்பதை விட ஆர்டர் என்பது இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, ஒழுங்குமுறை. அதுக்குதான் அமைப்பு தேவை. பாட்டில் என்பது ஒரு அமைப்பு, சிரிஞ்சி என்பது ஒரு அமைப்பு, நீடில் என்பது ஒரு அமைப்பு. அது இருந்ததால் தான் அந்த மருந்தை நம் நரம்பு வழியே அனுப்ப முடிந்தது, நோயை குணப்படுத்த முடிந்தது. அதை போல பாட்டில் இருக்கிற ஆத்திரம், கோபம் சிரிஞ்சுக்குள்ளே வருகிற போது ஒரு கட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். கட்டுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம் நீடில் வழியே போக வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. அரசியலில் இவையெல்லாம் நாம் அறிந்து கொள்வது ஒவ்வொரு பண்பாட்டு தளத்திலும் சமூக தளத்திலும் கற்றுக்கொள்வதன் மூலம்தான் அது முடியும். அவற்றை கற்றுக்கொண்டு அதிலே தேர்ச்சி பெற்றவர்கள் இங்கே சான்றோர்களாக. சான்றோர் என்றால் எடுத்துக்காட்டானவர்கள். சான்றுன்னா என்ன? எடுத்துக்காட்டுன்னு அர்த்தம். சான்றோர்னா எடுத்துக்காட்டானவர்கள். சிறுகதை எழுதுவதில் இவர் சான்று, சான்றோர். ஒரு ஆப்ஜெக்ட் அதை சான்றுன்னு சொல்றோம், எவிடன்ஸ்ன்னு சொல்றோம். அது மனிதனாக இருந்தால் சான்றோர்னு சொல்றோம், அவ்வளவுதான். அப்போ சிறுகதை எழுதுவது, திரைப்படம் இயக்குவது, கதை சொல்லுவது, நாவல் புதினம் எழுதுவது, கட்டுரைகள் எழுதுவது, விமர்சனங்களை முன்வைப்பது, கருத்தியல் சார்பிலே விவாதிப்பது, இதில் தேர்ச்சி பெற்றவர்கள். இந்த அறிவார்ந்த தளத்திலே இருக்கிற இப்படிப்பட்ட ஆளுமைகளின் துணையோடு தான் நாம் எதையும் சாதிக்க முடியும் என்கிற புரிதலோடு இன்றைக்கு விடைபெறுவோம். அனைவருக்கும், விருது பெற்ற சான்றோர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஒருங்கிணைப்பை வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கிற யாழன் ஆதி உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை.